அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து குறையும் பொழுது நம்ம பக்கவாதம் வருதுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதுலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மூன்று வகையான பக்கவாதங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துருப்போம். Ischemic stroke, haemorrhagic stroke, transient ischemic attack, இல்லாட்டி மினி ஸ்ட்ரோக் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த மூன்று வகையான பக்கவாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த ரத்த குழாயில் ஏதாவது அடைப்பு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அந்த ரத்த குழாய் எந்த பகுதிக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அனுப்பிச்சுக்கிட்டு வந்து இருந்ததோ அது மட்டும்தான் வந்து பாதிப்பு நிற்கும். அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மூளையுடைய வந்து ஒரு பகுதி மட்டும் வந்து வேலை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து தன்னுடைய வேலையில ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிடும். ஆனால் மூளையோட மற்ற செல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தன்னுடைய வேலைகளை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதுலேயே இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து ரத்த குழாய் வெடிப்பு வந்து ஏற்படுறது, மூளைக்கு உள்ளே வந்து இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குள்ள ரத்த கசிவு ஏற்படுறது பெரிய பிரச்சனை. இந்த தலைக்காயங்கள் ஏற்படும் பொழுது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூளைக்குள்ள ரத்த கசிவு ஏற்படும் பொழுது தலையுடைய அந்த டென்ஷன் வந்து கொஞ்சம் வந்து கூடும். இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இவங்களுக்கு டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே இன்டர்னல் ப்ளீடிங் அதிகமாகும் பொழுது இந்த மூளையுடைய செல்கள் அழுத்தம் அதிகப்படுத்தப்பட்டு இந்த மூளையுடைய செல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெத் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா மருத்துவ உதவி இம்மீடியட்டாக இவங்களுக்கு வந்து கிடைக்கணும். இந்த மருத்துவ உதவி வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிறதும் இல்லாட்டி கிடைக்காம போகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய விளைவுகளை உருவாக்கும். பக்கவாதம் ஏற்படுவது மட்டும் அல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜ் வந்து போகிறதுக்கூடியோ அல்லது பிரெயின் டெத் ஆகிறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Thank you for வாட்சிங் video. Thank you very much.